திருக்குறள் அதிகாரம் 123 பொழுதுகண்டு இரங்கல். மாலையோ அல்லை மனந்தார் உயிருண்ணும் வேலைநீ வாழி பொழுது. புன்கண்ணை வாழி மருள்மாலை எம்கேல்போல் வன்கண்ணதோ நின் துணை. பனியரும்பிப் பைதல்கொள் மாலை துனியரும்பித் துன்பம் வளர வரும். காதலர் இல்வழி மாலை கொலைக்களத்து ஏதிலர் போல வரும். காலைக்குச் செய்த நன்று என்கொல் எவன்கொல் யான் மாலைக்குச் செய்த பகை. மாலைநோய் செய்தல் மனந்தார் அகலாத காலை அறிந்த திலேன். காலை யரும்பிப் பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய். அழல்போலும் மாலைக்குத் தூதாகி ஆயன் குழல்போலும் கொல்லும் படை. பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தொடரும் பொழுது. பொருள்மாலை யாளரை உள்ளி மருள்மாலை மாயும் என் மாயா உயிர்.